இன்று இலங்கை முழுவதும் ஒளி பரவுகிறது. ஆனால் இந்த தீபங்களின் ஒளி முந்தைய ஆண்டுகளை விட வேறுபட்டது. இது ஒரு புதிய தொடக்கத்தின், ஒரு மறுமலர்ச்சி யுகத்தின் ஒளி. பல தசாப்தங்களாக நம்மை பிரித்து மாறி மாறி ஆட்சி செய்து ஏமாற்றிய பேரினவாத கட்சிகள் நாட்டை இருளில் தள்ளின. அவர்களின் ஊழலும் அநீதியும் மக்களின் நம்பிக்கையை சிதைத்தது. ஆனால் கடந்த தேர்தலில் மக்கள் ஒன்றிணைந்து எழுந்தனர். வடக்கும் தெற்கும் மலையகமும் கிழக்கும் வேறுபாடுகளை மறந்து இனி போதும் என்ற ஒரே குரல் ஒலித்தன. அந்த நாளில் இலங்கை மக்கள் 76 ஆண்டுகளாக இருந்த அரசியல் சாபத்தை முறியடித்தனர். இன்று கொண்டாடப்படும் தீபாவளி அந்த வெற்றியின் ஒளியை குறிக்கிறது. நரகாசுரனை அழித்த கிருஷ்ண பகவானின் போராட்டம் போல் இலங்கை மக்கள் ஊழல், பேரினவாதம், அநீதி எனும் நரகாசுரர்களை தோற்கடித்துள்ளனர். இன்று நாம் ஏற்றும் ஒவ்வொரு தீபமும் அந்த மாற்றத்தின் அடையாளம். அது இருளை அகற்றி புதிய நம்பிக்கையை பரப்பும் ஒளி. இப்போது இந்த நாடு மக்கள் அரசாங்கத்தால் வழிநடத்தப்படுகிறது. போதைப்பொருள் வலயங்கள், பாதாள உலக குற்றச் செயல்கள், அநீதி மற்றும் ஊழலுக்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. மக்களின் பாதுகாப்பு, சமூக நீதி, சமத்துவம், மனித கண்ணியம் ஆகியவை அரசின் முதன்மை கொள்கைகளாகியுள்ளன. இது வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல, இது ஒரு ஜனநாயக புரட்சி. உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும், இளைஞர்களிடையே நம்பிக்கையை விதைக்கும், பெண்களுக்கும் சிறார்களுக்கும் பாதுகாப்பும் மரியாதையும் உறுதி செய்யப்படும் ஒரு புதிய சமூக ஒழுங்கு உருவாகியிருக்கிறது. இந்த தீப திருநாளையொட்டி நடாத்தப்பட்ட தேசிய தீபாவளி கொண்டாட்டமும் அதற்கான சின்னமாகும். தீமையின் மீது நன்மையின் வெற்றி, இருளின் மீதான ஒளியின் வெற்றி, பிரிவினைவாதத்தின் மீதான நல்லிணக்கத்தின் வெற்றி. இதுதான் இன்றைய தீபாவளியின் உண்மையான பொருள். இலங்கை இப்போது மாற்றத்தின் பாதையில் செல்கிறது. முன்பு நம்மை பிரித்த இன, மத, கட்சி வேறுபாடுகள் இன்று நம்மை இணைக்கும் சக்திகளாக மாறுகின்றன. புதிய தலைமுறை, புதிய நம்பிக்கை, புதிய இலக்கு, அதுதான் இந்த நாட்டின் ஆன்மா. வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற கனவு இப்போது நம் கைகளில் உள்ளது. அதை நனவாக்குவது நம் அனைவரதும் பொறுப்பு. தீபங்களின் ஒளி நம் நாட்டின் இதயத்தில் நிலைத்திருக்கட்டும்.
மறுமலர்ச்சி யுகத்தின் முதல் தீபாவளி இலங்கையின் மறுபிறப்பை சுடர்விடுகிறது. இது நம்பிக்கையின் விழா, ஒற்றுமையின் விழா, புதிய இலங்கையின் ஆரம்பம். அனைவரின் இதயங்களிலும் இந்த ஒளி பரவட்டும். இனி இந்த மண்ணில் பேரினவாதத்தின் இருள் திரும்பாது. அன்பும் அமைதியும் நிரம்பிய புதிய இலங்கை ஒளிரட்டும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.